மண்ணில் உடம்பு குறைக்கிறீங்கம்மா.
ஏன்டா?
இல்லை, எப்போ பார்த்தாலும் தின்னுக்கிட்டே இருக்கியே.
எப்போ பார்த்தாலும் என்ன தின்னுட்டே இருந்தா?
தீனியே தான்.
ம் ஆ வாங்கிட்டு வந்து போட்டீங்க தீனி பருத்தி கொட்டை புண்ணாக்கு இல்லை. ம் உங்கள் அப்பா அப்படி பருத்தி கொட்டை புண்ணாக்கு வாங்கிட்டு வந்து போட்டு வச்சிருக்காரு. தீனி திங்கிறனாமா.
பருத்தி கொட்டை பருத்தி கொட்டை புண்ணாக்குதான் திங்கிறதா?
பச்சை.
சரி சரி, இனிமேல் அதையவே வாங்கி கொண்டு வந்து போட்டுடலாம்டா. டேய், ஒரு வேலை மிச்சமாகுண்டா.
ம் நான் சாப்பிட்றது பச்சை பயிறு தான். வெறும் பச்சை பயிறு வேக வச்சு சாப்பிட்டு நான் சாட் ஐட்டமே ஏதாவது எடுத்துக்கிறேன்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை பயிறு, சுண்டல் எல்லாம் சாப்பிட்லாம்.
அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அதுக்கு தீனி பண்ணாலும் நான் தின்னுட்டே இருக்கிறேன்னு கேட்குறான்.
சொல்ல வேண்டியதுதான்.
ம் ம் நீ ஹோம் ஒர்க் பண்ணால் ஹோம் ஒர்க் மட்டும் பண்ணு, சரியா? நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்காத. நான் டிவி பார்த்துட்டு நான் எதையோ பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். உனக்கு என்ன? ம் பசிக்குது, வந்து பச்சை பயிறு வேக வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். நல்லா உடம்பு குறைச்சி காட்டுறேன், அப்போ தெரியும் உங்களுக்கு.